ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஊரில் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகாமல் இருக்க மாட்டோம். அது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி டே ஃபுல்லாக எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வெயிலுக்குள்ளே போய் சொட்டர் போட்டிருக்கா பாரு இவ.
நாங்கள் அப்படித்தான்.
கேட்டால் அவங்க அப்பா ஸ்டைலுன்றாங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு போன கோவில் வந்து உவரியில் இருக்க அந்தோனியார் கோவில் தான். அங்கே வந்து நாங்கள் போகிற டைம் வந்து திருவிழா நடந்துட்டு இருந்தது, கொடியேற்றிருந்தாங்க. நாங்கள் போகிற டைம் வந்து எட்டாவது திருவிழா அன்னைக்கு. திருவிழா டைம் ப்ளஸ் டியூஸ்டே அப்படின்றதுனால அங்கே வந்து ரொம்பவே கூட்டம் இருந்தது. நார்மலாகவே வந்து டியூஸ்டேஸில் வந்து நிறைய கூட்டம் இருக்கும். திருவிழா அப்படின்றதுனால நிறைய கூட்டம் இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் லாஸ்ட்டாக வரும்போது இந்த இடத்துல வேறு மாதிரி ஒரு கோவில் இருந்தது. இப்போ வந்து அதை இடிச்சிட்டு வேறு ஏதோ புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. கொடி மரத்தை வந்து ஒரு மூணு தடவை நல்லா சுற்றிட்டு உள்ளே வந்து கோவிலுக்கு போயிட்டோம்.
கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
திருவிழா அப்படின்றதுனால டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களால் தான் வந்து கோவில் உள்ளே போக முடியல, அவ்வளோ கூட்டம். அதுவும் இல்லாமல் அப்போ வந்து மாஸ் நடந்துட்டு இருந்துச்சுனால உள்ளே வந்து போக முடியல. வியூ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவில் பக்கத்தில் பீச், அந்த காற்று எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கோவில்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினோம். நான் வந்து கோன் ஐஸ் தான் வாங்கியிருந்தேன். போகிற வழி ஃபுல்லாக வந்து கடை நிறையாவே இருந்தது. இந்த சாப்பிட்ற ஐட்டம் கிழங்கு, சோளம், அப்புறம் இந்த மாங்காய், பழம் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருந்தது. அதே மாதிரி இந்த டாய்ஸ் ஐட்டம்ஸ்லாம் அதை கூட நிறையா சேல் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக கடை நிறையா இருந்தது. அடுத்து நாங்கள் வந்திருக்க கோவில் வந்து செல்வ மாதா கோவில். இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது, கப்பல் மாதா கோவில் அப்படின்ட்டு. இது வந்து உவரி அந்தோனியார் கோவில் பக்கத்துலேயே தான் இருக்குது. இதுக்கே அந்த பேர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கப்பல் வடிவத்தில் இருக்குது பார்த்தீங்களா, கப்பலுக்கு மேலே ஒரு ஃப்ளைட்டு, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து கப்பல் மாதா கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு இதுக்கு. இந்த கோவிலோட வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோவில் பக்கத்துலேயே வந்து சுற்றி கடல், காற்று ரொம்ப சில்லு சில்லுன்னு வரும். அந்த இடத்துல வந்து இருந்து வெளியே வரத்துக்கு நம்மளுக்கு மனசே வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கோவிலுக்கு கிறிஸ்டின்ஸ் மட்டும் இல்லாமல் ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ் எல்லாருமே வருவாங்க. இந்த கோவில் வந்து ஒரு சர்ச்சாக கன்சிடர் பண்ணாமல் இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக தான் வந்து இருக்குது.
குட்டிமாக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா? இந்த இடம் நல்லா இருக்கா? பீச்லாம் எப்படி இருக்கு? வாய் திறந்து சொல்லுங்க. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
இந்த கோவில் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு வந்து கப்பல் இருக்கும். அது கப்பலுக்கு மேலே வந்து ஏரோப்ளேன் மாதிரி இருக்கும். அப்புறம் கோவில் உள்ளே போய் பார்த்தா நிறைய தூண்கள்லாம் இருக்கும். அந்த தூண்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு கண்ட்ரியோட ஃப்ளாக் வந்து வரைஞ்சிருப்பாங்க. அன்றைக்கி நாங்கள் போகும்போது அந்த கடலில் வந்து எல்லோரும் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இந்த சைடு வா, அப்படி போயிட்டு
அங்கே போ, வெளியே போய் அந்த பக்கம் வா.
பக்கத்து, ஆமாம், வெளியே போயிட்டு இந்த சைடு ஒரு கேப் இருக்கு பாரு, இதில் வா. போன வாட்டி வரும்போது குட்டியாக இருந்தேன், இன்னைக்கு இந்த வாட்டி வளர்ந்துருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ஏய் சரி வா போகலாம் வா, டைம் ஆயிடுச்சு, ஓடியா போ போ போ. அப்படி போயிட்டு அப்படி வரணும். ஆமாம், எங்கனாலும் போயிட்டு எப்படினாலும் வரலாம். டைம் ஆயிடுச்சு போ போ, அப்பா கூடு. அப்பா உள்ள வர முடியுமா?
ஏறம் குடி மாட்டா கிட்ட கிட்ட. லாஸ்ட் படி கொஞ்சம் பெரிய படி பார்த்தேன் உனக்கு பக்கத்தில் கை வச்சுக்க. இது இது
கம்பல்
அதில் ஏறு, அதில் ஏறு.
அடுத்து நாங்கள் போன கோவில் வந்து மணல் மாதா கோவில். அங்கே போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து இவ்வளோ பெரிய மரம் இருந்தது. அது பார்க்கவே ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்தது. கோவில் உள்ளே போகிற வழி ஃபுல்லாகவே வந்து மணலில் தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மணலில் நடந்து போக ரொம்பவே சூப்பராக இருந்தது.
உட்கார வைங்க.
விழுந்துரும்.
ஆமாப்பா ஆடுது.
தட்டு டங் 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 டம் டம் டம்.
அவனு ஒரே ஆளுதே, அதை வயல் பிச்சு வயல வச்சே.
ம்
வெண்கலத்தில் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் நாற்பத்தஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் பதினான்கு சிலை சிலுவை பாதை, பதினான்கு சிலுவை பாதை ஸ்தலங்கள்.
ம் என்னம்மா? ம்.
இந்த கோவிலுக்கு வந்து நம்ம கீழே சப்வேல இறங்கி போகிற மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் இருக்கும். இந்த கோவிலோட முழு ஹிஸ்ட்ரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த ஊரில் ஒரு கைம்பெண் இருந்தாங்க. அவங்க வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி மாதா மாமால ரொம்பவே வந்து பக்தியாக இருப்பாங்க. அவங்க பேர் வந்து சேசு மரியா. இவங்க கைம்பெண் அப்படின்றதுனாலையும் அழகாக இருப்பாங்க அப்படின்றதுனாலையும் அந்த ஊரில் ஒரு பணக்காரன் இருப்பான். அவன் வந்து இவங்களை வந்து அடையணும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் இந்த சேசு மரியா அப்படின்றவங்க வந்து ரொம்பவே வந்து ஒழுக்கம் உடையவங்க. அதனால வந்து அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே இல்லை. இந்த கைம்பெண் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. அம்மா அப்பா யாருமே இல்லை, இவங்க மட்டும் தான். அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி மாதா மாமால ரொம்பவே பக்தியாக இருக்கிறதுனால டெய்லி டெய்லி ப்ரேயர் பண்ணுவாங்க. மாதாம்மா இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாரை மூலமாக வந்து டெய்லி டெய்லி மீ அவங்க வீட்டுக்கு வந்து மீனை வந்து எடுத்துகிட்டு போய் போடுறாங்க. இந்த கைம்பெண் வந்து மீன் எவ்வளோ வேணுமோ வந்து அதை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து விற்று தான் வந்து அவங்க வருமானம் ஈட்டினாங்க. இது ஒரு நாள் நடக்கலை, டெய்லியுமே நடக்குது. இதை பார்த்த ஊர் மக்கள் வந்து இவங்களை வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊரில் இருக்க பணக்காரன் வந்து இவ டெய்லி வந்து விபச்சாரம் செய்கிறா நைட்டு, அதனால தான் வந்து இவளுக்கு இவ்வளோ காசு வருது அப்படின்னு சொல்லிட்டு இவ மேலே வந்து தப்பான வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து அப்படியே இந்த ஊரோட மன்னனுக்கு போகுது. அந்த மன்னன் வந்து ஏழை இந்த ஏழை கைம்பெண்ணை வந்து அவங்க பேசுகிறத வந்து கேட்கவே இல்லை. அவங்களுக்கு வந்து தப்பான ஒரு தீர்ப்பை சொல்லிடுறாங்க. அது என்ன தீர்ப்பு அப்படின்னா, மொட்டை அடித்து எண்ணெய் ஊற்றி உயிரோடு எரிக்கிறது. தீர்ப்பு கொடுத்து அந்த ஏழை கைம்பெண் வந்து உயிரோட எண்ணெய் ஊற்றி எரிச்சதுக்கு அப்புறமா அந்த ஊர் வந்து மாதாவோட கோவத்துக்கு ஆளாக்கப்பட்டு ஊரே வந்து மணலில் மணலால் வந்து மூடிடுச்சு. அதுக்கப்புறம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் ஒரு ஆடு மேய்க்கிற பையன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது தடுக்கி விழுந்துடுறான். ஏதோ தடுக்கி விழுந்துடுறான். அது என்ன அப்படின்னு நோண்டி நோண்டி பார்க்கும் போது தான் வந்து அது வந்து சிலுவை அப்படின்னு தெரியுது. அது கீழே இன்னும் நோண்டி பார்க்கும் போது தான் கீழே வந்து ஒரு கோவிலே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது.
அந்த சிறுவனா கண்டுபிடிக்கப்பட்டது மண்ணில் வந்தது.
ஆமா,
இதுதான் மண்ணில் மு புதஞ்சதை எடுத்த.
இந்த சிலுவை தான் வந்து மண்ணில் புதைச்சிருந்தது இல்லப்பா. ம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு ஆ ஆடு மேய்க்கிறவங்க வந்து
காலில் தட்டுப்பட்டது.
ஆ கால் காலில் தட்டுப்பட்டு நோண்டி எடுக்கும் போது தான் கீழே வந்து ஒரு கோயில் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த
அந்த கோயில் மேலே அந்த குடிசையில் மேலே இருந்திருக்கு இது.
ஆ ஆ ஆமாம்,
அது தட்ட தட்ட கீழே குடிசை
அப்புறம் நோண்டி பார்த்தா தெரிஞ்சது
இது இது கோயில் அப்படின்னு
பழசு
உள்ள ஒரு
சொல்லிட்டு.
இருந்திருக்கு.
உள்ள ஒரு கோயிலே இருந்திருக்குன்ட்டு.
அது எந்த காலத்தில் உள்ளதோ.
ஆமாம்
அதோட சிலுவை தான் இது. இன்னும் அந்த மரக்கலை
இந்த கட்டை இன்னொரு கட்டையிலையும் செஞ்சுருக்காங்க. ஆ
ஆமாம், உட்டு தான் இது.
என்ன விட்டுனே தெரில. எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னா? ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் மேலே இருக்கும்.
சும்மா Happy birthday.
இந்த அதிசய மணல் மாதா கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யார் வந்து என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கே அது வந்து பல வாட்டி நடந்திருக்கு.
அங்கே பொரிச்ச மீன். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று ரொட்டி.
டீ அண்ணா ஐயா பணம் கலக்க நேரம் தான் வாங்கிக்கிறேன். அது
இப்படி ஒரு செம்ம லொக்கேஷனாக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது.
மண்ணை பற்றியா?
முன்னாடிக்கு ஆமாம் மண் முன்னாடிலாம் இது இல்லை, இப்போ தான் வந்து கட்டியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நான் தெரியறேனா இதில்?
மண் எப்படி இருக்கு பார்த்தியா?
சூப்பராக இருக்குல்ல. பெங்களூர்ல இருந்தால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்குமா? ஏன் இல்லை இந்த வாட்டி தண்ணி
அது மழை இல்லை அந்த வருஷம். அப்படியே சொல்லிக்கிட்டு அந்த தெருதான் அந்த
அந்த தென்னை மரம் அப்படியே கிடக்கும்.
வச்சுட்டாங்க இங்கே. இது எப்போ நவம்பர் செப்டம்பர் மந்த்து தான் வந்து ஓப்பனே பண்ணியிருக்காங்கல்ல.
புதுசாக இது எப்போ புதுசாக கட்டியிருக்குது. ம்
பா சூப்பராக இருக்குப்பா, நல்லா அமைதியாக சில்லுன்னு இருக்கு.
ஏய், வேற மாட்டேங்குது. அண்டர் பாஸ் சூப்பராக இருக்கு. இப்போ ஸ்டெப்பு பாரு, எப்படி ஸ்டெப்பு பாரு, எப்படி பெரிய எப்படி இருக்கு ஸ்டெப்பு.
ம் காமிச்சன்.
செமையாக இருக்குல்ல? அது ஸ்டெப் மாதிரி தெரியல பாரு.
ம்
டைல் செமையாக போட்டிருக்காங்களே இது. அது கண்ணாடி சொல்லு.
போயிட்டா.
இவ்வளோ சோகம் வந்தா இருக்கு. பக்கத்தில் போ, அப்படியே ஒன்றும் ஆகாது. அது தெரியாது அதுக்கு. நம்ம இங்கேருந்து பக்கத்து தெரியாது அதுக்கு.
அதில் மாதிரி இவன் தெரியும்ல.
ம்
அதுக்கிட்ட சண்டை போட்டு நினைக்கிறேன்.
அது ஆமாம், அது அவன் தெரிஞ்சால் என்ன பண்ணுறாங்க. கை வை, கை வை.
இப்போ இந்த அப்பளம் யாருக்கு?
பாப்பா
இதுக்கு அப்பளம் பேருக்கு என்ன சொல்லுவாங்க? இந்த அப்பளம் பேருக்கு கலர் அப்பளமா பேப்பர் அப்பளமா?
இது அப்புறம்
இது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது? கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்ட அனுபவம் இருந்தா
கமான் பண்ணுங்க, கமான்
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எல்லாத்தையும் பண்ணுங்க.
ஆமா
ஓகே.
சுத்துங்க.
ஆ சரி, அப்போ வச்சுக்க.
குட்டிமா,
நாங்கள் லாஸ்ட்டாக போன கோவில் வந்து மணப்பாடில் இருக்க ஒரு கோவில் தான். கோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து டைம் வர டூ ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சதுனால வந்து லஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த புளி சாதமும் அப்புறம் அந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து இங்கே அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் அதையும் வாங்கி லஞ்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சரி, இப்படி டச் பண்ணணும் பாட்டில் பாட்டில் சேஸ் அப்படிங்க. டேஸ்ட் டேஸ்ட் பண்ணு, டச் பண்ணு, சேஸ். ஆ குடிங்க.
எம்மாடி எப்படி குடிக்கிற பாருங்க.
இதெல்லாம் குடிக்கவும் கூடாது, ஆபத்து.
ம் ம் யாரும் இதை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்காதீங்க. என் பிள்ளை தான் இப்படி இருக்கா. நீங்களாவது உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்காம இருங்க. எப்பயாவது ஒரு வாட்டி ஒரு வாட்டி தான் கொடுப்போம் நாங்களும். ரொம்ப வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்தா அவளுக்கு வந்து வெறுப்பாயிடும். அதனால வந்து எப்பயாவது ஒரு வாட்டி கொடுப்போம். பா டக்குன்னு குடிச்சிட்டு பாட்டில் தூக்கி போடுங்க, கேட்டே இருப்பான். இங்கே பாருங்க, ஒரு பாட்டிலில் அவளுக்கு இவ்வளோண்டு தான் கொடுத்துருக்கோம். அதிகம் பிடுங்குறான்னு நினச்சி தள்ளி போகிறோம்.
இதான் வந்து மணப்பாட் கோவில். இந்த கோவிலை வந்து நிறைய மூவி சீன்ஸ்லலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு நீர் பறவை படம், அப்புறம் சிங்கம் டூவில் வந்து அந்த என்ட்ரி சாங்லாம் வரும்ல, சூர்யா சார் வந்து ஆடுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து இங்கே தான் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சிங்கம் டூ படத்துலேயே வந்து ஹன்சிகா மோத்வானியை வந்து என்னை யாரோ வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கரெக்டாக இந்த சிலுவை பின்னாடி இருந்து வர மாதிரி தான் இருக்கும் அந்த சீனு. நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும்.
இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே போனால் அவ்வளோ அமைதியாக இருக்கும், சில்லுன்னு காற்று வரும். உள்ளே வெளியே வர மனசே வராது, உள்ளே தான் இருக்கணும் போல் அப்படி இருக்கும். உள்ளே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. என்னது இது?
இயேசுனா காலில் இயேசுனா சுமந்த
காலில் ஆ
இங்கே
போ
சிலுவை என்ன சொல்லுவாங்க அதை?
கிராஸ்.
இயேசுனா சிலுவை.
அந்த காலு தான் அங்கே இருக்குது, அப்படிதானே? அந்த சிலுவை தான் அங்கே இருக்குது.
ஆமாம், சிலுவை.
இது வந்து மூணு வாட்டி சுற்றுவாங்க.
சிலுவை ஒரு பாகமா என்னன்னு தெரியல.
நாங்கள் கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்து அடுத்து மணப்பாடில் வந்து ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்தோம். ஒருத்தருக்கு வந்து பத்து ரூபா. ஆக்சுவலி வந்து அந்த லைட் ஹவுஸ்க்கு போகலனாலும் உள்ளே என்ட்ரி ஆனாலே வந்து பத்து ரூபா டிக்கெட் போட்டால் தான் வந்து என்ட்ரு ஆக விடுவாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் வந்து லைட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். பாப்பா வந்து அவங்க பாட்டி கூட வந்து பார்க்கில் விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. நான் எந்த லைட் ஹவுஸ்லேயுமே ஏறினதே கிடையாது. இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமு. எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் மேலே ஏறினதுக்கப்புறம் அந்த வியூ பார்க்கலாம், அப்பா சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணேன் நான்.
அல்லு விட்டுருச்சுடா சாமி. இப்ப நம்ம அடுத்து போக போகிறது புனித சவேரியார் ஆலயம். கோவிலோட ஹிஸ்டரி தெரியுமாப்பா உங்களுக்கு?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன்.
ம்.
புனித சவேரியார் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு.
என்னது?
புனித சவேரியார் இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு.
ஆ, ஸ்டே பண்ணிட்டு ஸோ அவங்க யூஸ் பண்ண எல்லாமே இங்கே இருக்கும்ல. எல்லாமேலாம் இல்லை, அந்த கிணறு இருக்கும்லப்பா, தங்கின இடம்.
அவர் இங்கேருந்து தங்கின இடம் கீழே அடி.
ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? என்ன? இங்கே ஏன் மாதாமாவுக்கு கத்தி குத்தி வச்சிருக்காங்க? இப்போ நம்ம வந்து சவேரியார் தங்கின இடத்துக்கு போக போறோம்.
இந்த இடத்துல தான் புனித சவேரியார் அப்படின்றவங்க வந்து இந்தியாவுக்கு வந்த டைமில் வந்து இந்த இடத்துல ஸ்டே பண்ணி கிறிஸ்தவத்தை வந்து பரப்புனாங்க.
ஸ்பெயின் நாட்டில் பிறப்பு,
கோவை வருகை அக்டோபர் மாதம்.
கோவா வருகை, மனப்பாடு வருகை, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு வரை இங்குள்ள குகையில் தங்கி முத்துப்புலித்துறை ஊர்களில் இறைப்பணி மனப்பாட்டு.
இந்த இடத்துல இன்னொரு வந்து அதிசயமும் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, புனித சவேரியார் தங்கி இருக்கிறப்போ இந்த இடத்துல ஒரு கிணறு தோண்டியிருக்காங்க. அந்த அந்த கிணத்துலேருந்து வர தண்ணியை தான் வந்து குடித்தண்ணியாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணி இப்போவும் நம்ம வந்து போனால் வாங்கி குடிக்கலாம். நாங்களும் வாங்கி குடித்தோம். அது வந்து சுத்தமாக உப்பே கரிக்காது. இவ்வளோ கடல் பக்கத்தில் வந்து அந்த கிணத்தை தோண்டினாலும் அதில் வந்து உப்பே கரிக்காது. வந்து சுத்தமான தண்ணியாக தான் இருக்கும் அது.
எதுக்கு இங்கே காயின் தூக்கி போடுறாங்க? ம்.
காசும் உள்ள போட்டிருக்கு.
அவ்வளோதான். ரொம்பவே சூப்பராக வந்து எல்லா இடத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் தான் வந்து சாத்தான்குளம் இருக்குது. எங்கள் ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே வந்து ரொம்பவே ஃபேமஸாக டேஸ்ட்டாக இருக்கிற பழரசத்தை வந்து ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.